வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் BoopathiMaths. இனிய மதிய வணக்கம். ஸோ நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்த டிசம்பர் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமாக தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்னிலிருந்தே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம். இந்த லைவ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். ஆஃப்டர் the live நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டெலகிராமில் பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. முக்கியமாக தமிழ் மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷனும் இதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்னா கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கிறத தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருப்போம். இப்போ அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கொஷின்ஸ் இருக்குது. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா one forty four question December twenty twenty five questions. So இப்போ நீங்களே ரயில்வே எக்ஸாம்ஸ் ரீசெண்டாக எழுதுன உங்களுக்கு தெரியும், last ten month current affairs வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்ல ஃபெப்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் டேட் கொடுத்துட்டாங்க. அப்போ ஃபெப்ல வந்து உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்னா ஃபெப்ல இருந்து twelve month before Feb twenty twenty six உங்கள் எக்ஸாம் அப்படின்னா ஃபெப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸாக படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஃபெப்னா மார்ச்சில் வந்து என்டிபிசி எக்ஸாம் வந்துடும். என்டிபிசியில் கண்டிப்பாக அதிக வெயிட்டேஜ் கரண்ட் அஃபேர்ஸில் இருக்க போது, அப்போது என்டிபிசி எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறவங்க எல்லாமே மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து சரிங்களா மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் உள்ள கரண்ட் அஃபேர்ஸாக படிச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு மாதமே கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து நம்ம டீம் ரெடி பண்ணி அப்டேட் பண்ணி உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்போ இந்த மாதம் இந்த டிசம்பர் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் காட்டுறேன் பாருங்க. ஓகே, ஸோ இங்கிலீஷில் இருக்கும், அடுத்த எக்ஸ்பிளனேஷன் தமிழில் இருக்கும். Again explanation English and explanation Tamil, question பைலாங்குவலாக இருக்கும். இது முக்கியமாக தமிழ் மாணவர்களுக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ரெடி பண்ணது தான். ஸோ மேக்ஸிமம் லிங்க் எல்லாம் எல்லாத்துக்கும் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் நான் உங்கள் கையில் கொடுத்துட்றேன். நீங்களே பிடிஎஃப் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, அதே போல் இந்த ஒர்க் நல்லா இருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் என்ன பண்ணி விடுங்க அப்படின்னா போட்டு விடுங்க. இதுக்கான விளக்கம் இப்போ ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கொஷின் இருக்குன்னா ஒவ்வொரு கொஷினுக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்மளோட மொபைல் ஆப்பில் பெய்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸ்பெஷலாக வந்து ஒரு டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா அப்டேட் ஆயிரும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் மொபைல் ஆப்பில். ஸோ ஆப் நேம் வந்து BoopathiMaths. ஸோ கீழே யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே லிங்க் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். BoopathiMaths ஆப்பில் வந்து கோர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் சேர்ந்து வந்துடும். இப்போ எக்ஸ்பிளனேஷனும் சேர்ந்து அப்படின்னா ஒன்றும் இல்லை, best FIFA men's player award ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபிஃபால வந்து பெஸ்ட் மென்ஸ் பிளேயர் யாரு அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன, அப்போ ஃபிஃபா ரிலேட்டடான விளக்கங்கள் எல்லாமே மொபைல் ஆப்ல இருக்கும். இப்போ ஃபிஃபா ரிலேட்டடாக என்னன்னா ஃபிஃபா உலகக்கோப்பை, கால்பந்து உலகக்கோப்பை வந்து அடுத்து எங்க நடக்குது அப்படிங்கிற கொஸ்டின் கண்டிப்பா அடுத்த எக்ஸாம்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அது உங்களுக்கு கேட்கலாம். ஃபிஃபாவுடைய பீஸ் பிரைஸ், அமைதிக்கான ஃபிஃபாவோடுக்கான விருதை யார் வாங்கிட்டு இருக்கா? யாரு வந்து உலக அமைதிக்கான விருது எனக்கு கொடுங்க, நான் தான் வந்து உலகத்துல எல்லாரும் அமைதியா இருக்கணும்னு சொல்லி பாடுபட்டு இருக்கிறேன்னு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து ஃபிஃபா என்ன பண்ணாங்கன்னா பீஸ் பிரைஸ் கொடுத்தாங்க. நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கல. யாரு? நம்ம அண்ணன் டொனால்ட் ட்ரம்ப் தான். எனக்கு பீஸ் பிரைஸ் கொடுங்க, இந்தியா பாகிஸ்தான் அமைதியா இருக்கிறதுக்கு காரணமே நான் தான், ரஷ்யா உக்ரைனோட போர் நிறுத்தத்துக்கு காரணம் நான் தான், இது போல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல், இது மாதிரி ஒவ்வொரு நாடோட போர் நிறுத்தத்துக்கு காரணம் நான் தான், நான் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை எல்லாத்தையுமே நான் வந்து சால்வ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு ஃபிஃபாக்கான அதாவது பீஸ் பிரைஸ் கொடுங்க, நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்க சொன்னாங்க. எல்லா கண்ட்ரில இருந்து ஓட்டு போட்டாங்க. நம்ம இந்தியாலாம் ஓட்டு போட கிடையாது. நம்ம பங்காளி பாகிஸ்தான் என்ன பண்ணனா ஃபர்ஸ்ட் போய் ஓட்டு போட்டா டொனால்ட் ட்ரம்புக்கு பீஸ் பிரைஸ் கொடுங்கன்னு. ஸோ அது போல அங்க பீஸ் பிரைஸ் கிடைக்கல, பட் ஃபிஃபாவுக்கான பீஸ் பிரைஸ் யாருக்கு கொடுத்தாங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப். இப்போ இது மாதிரி இது மாதிரியான விளக்கங்கள் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நீங்க மொபைல் ஆப் எடுத்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் எல்லாத்துக்கும் டெலிகிராம்ல வித்தின் டூ மினிட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ நீங்க லிங்கை என்ன பண்ணிக்கோங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கிய அறிவிப்பு, இப்போ இதோட எம்சிக்யூ என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்னொரு ஒன் டே ரெடி பண்ணி டெலிகிராம்ல போட்டுருவோம். நீங்க எப்போ வேணாலும் எம்சிக்யூ அட்டன் பண்ணிக்கலாம், டெஸ்ட் மாதிரி டிசம்பர் கரண்ட் அஃபேர்ஸ். அப்போ நம்ம டெய்லி நிறைய நியூஸை டெலிகிராம்ல ஷேர் பண்ணதுனால இன்னைக்கு நான் ஷேர் பண்ண பிடிஎஃப் உங்களுக்கு வந்து எடுத்தோன்னே கிடைக்காது. ஏன்னா நான் நிறையா அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு ஹண்ட்ரட் கண்டென்ட் இப்போ வாட்ஸ்அப்ல ஹாய் நண்பான்னு உங்களுக்கு மெசேஜ் போடுறேன், அதுக்கப்புறம் நம்ம நிறையா பேசுறோம். அப்போ ஹாய் நண்பாங்கிற மெசேஜ் எங்க இருக்கும்? இவ்வளவு நேரம் நம்ம என்ன பேசணுமோ அதுக்கு முன்னாடி தானே இருக்கும். இப்போ அந்த பிடிஎஃப் நான் இன்னைக்கு போட்டேன்னா அதுக்கப்புறம் நிறையா மெசேஜ் நிறைய டேட்டா ஷேர் பண்ணியிருந்தோம்னா இதுக்கு முன்னாடி தான் அந்த பிடிஎஃப் இருக்கும். அந்த பிடிஎஃப் உங்களுக்கு போய் எடுக்க தெரியணும். அப்படி எடுக்க தெரிலன்னா அந்த டெலகிராம்ல நம்ம பூபதி மேக்ஸுங்கிற நேமை கிளிக் பண்ணுங்க. அதுல ஃபைலு, லிங்க்கு, இமேஜு அது மாதிரி இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இதோட பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி இருக்கும். இல்லைன்னா டிசம்பர் மந்த் பிடிஎஃப்னு சொல்லி நம்ம டெலிகிராம் குரூப்லேயே போயிட்டு சர்ச் பாக்ஸ்ல சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு விதமாக ஷேர் பண்ணுறேன். ஒன்று லேப்டாப்ல படிக்கிற மாதிரி, இன்னொன்று பிரிண்டபிள் ஃபார்மேட்ல நான் எடிட் பண்ணி என்ன பண்ணுறேன்னா ஷேர் பண்ணுறேன். நீங்களே பிரிண்ட் பண்ணி வீட்டிலேருந்து படிக்கிற மாதிரியும் அதில் எழுதி படிச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் டேட்டா ஏதாவது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இப்போ ஒரு பீகார் மாநிலத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அந்த பீகார் மாநிலத்துடைய கேபிட்டல் என்ன, அந்த பீகார் மாநிலத்தில் யார் சிஎம்மா இருக்காங்க, யார் கவர்னரா இருக்காங்க. ஸோ இது மாதிரி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் எழுதி படிச்சீங்க அப்படின்னா ஒரு கலர் பென்னில் இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ நன்றி, வணக்கம். ஆ எஸ் வாணி மேம், சீக்கிரமா எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெகுலர் பண்ணுறோம். மேக்ஸ் ரீசனிங் எல்லாமே உங்களுக்கு ரெகுலர் பண்ணுறோம், ரெகுலராக போயிடும். ஓகே, நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்ன பண்ணிக்கோங்கன்னா லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட இதை எவ்வளோ பேஜஸ் இருக்குன்னா டூ ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம்ல இருந்து எல்லாமே எடிட் பண்ணிட்டு இருந்தோம். டூ சிக்ஸ்டி டூ பேஜஸ் இருக்கு. இதான் last question. Two sixty two pages வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இந்த ஒரு பிடிஎஃப், டிசம்பர் மந்த்துக்கான பிடிஎஃப். ஓகே, நன்றி, வணக்கம். சீக்கிரம் சந்திக்கலாம். Bye bye, see guys. எனக்கு போனாங்க என்ன, அவ்வளோதான்.